<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது வந்து ரெசிபி வீடியோ. ஸோ இது வந்து என்னோடய ஃபாலோவர் கஸ்தூரி அவங்களுக்காக தான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். ஸோ வந்து செட்டிநாடு சிக்கன் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே அம்மா வீட்டில் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த செட்டிநாடு சிக்கன் ரெசிபி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு இந்த ரெசிபியை அசத்துங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஃபஸ்ட்டு தனியாவும் காஞ்ச மிளகாவும் வறுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான கார அளவு எப்படியோ அதை வச்சுங்க. மீதி எல்லாமே பிரியாணியில் போகிற ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிபத்திரி, ஸ்டார் அனாஸ், அதுக்கப்புறம் வந்து மராட்டி மூக்கு. ஸோ இது எல்லாமே போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கூட முந்திரி பருப்பு போட்டுக்கணும். ஸோ முந்திரியை நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் சீவியும் சேர்த்துக்கலாம், இல்லை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அதுக்கான இன்க்ரீடியன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். அது இல்லாமல் சிக்கன் வந்து நான் 3/4 கிலோ எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் முந்திரி. ஸோ இதெல்லாம் தான் நான் போட போகிறேன். ஸோ ரெசிபியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. கஸ்தூரி இது உங்களுக்காக தான். ஸோ என்னோடய ஃபாலோவர் அவங்க நீங்கள் கேட்டிருந்தாங்க அவங்க லைவில். ஸோ அவங்களுக்காக இது புது ரெசிபி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஸோ ஸ்பைசஸ் எல்லாமே ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் நான் தேங்காய் போட்டேன். லாஸ்ட்டாக தேங்காய் போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கடாய் வைக்கிறோம் அடுப்பு மேலே. கடாய் வச்சதுக்கப்புறமா பட்டர் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய். நான் வந்து ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஆயில் ஊற்றுனதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா, வெங்காயம் போட போகிறோம். ஸோ வெங்காயம் போட்டுட்டு ஆயில் சூடாக இருந்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 3/4 கிலோ கறிக்கு நான். ஸோ 2 வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இருக்கிற கேப்பில் என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. வதக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை போடணும், ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். ஸோ கருவேப்பிலை நிறைய போடும்போது அந்த அரோமா சூப்பராக இருக்கும். ஸோ கருவேப்பிலை போட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கணும் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதங்கும் போதே பேஸ்ட் நான் அரைச்சிட்டேன். ஸோ பேஸ்ட் நம்ம அரைச்சி ஒரு ஓரமாக வச்சிடலாம். பேஸ்ட் வந்து இந்த கன்ஸ்டன்ட்டில் இருக்கும், சரிங்களா? பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் தண்ணி அரைக்கிறதா தான் அரைச்சிக்கலாம், ஓகேங்களா? தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. சில பேருக்கு டவுட் இருக்கும், திக்காகிடும் அது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா வதக்கணும் போது அதுக்கப்புறம் தக்காளி போட போகிறேன். ஸோ தக்காளி போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ தக்காளி போட்டு நல்லா வணக்கிடலாம். தக்காளியும் போட்டுடணும். தக்காளி நல்லா வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்க்கும் போது நல்லா மசிஞ்சிரும் தக்காளி. ஸோ அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கன்ஸ்டன்ட்டில் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையான உப்பு என்னவோ போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கில் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா உப்பு வதக்கிடுங்க. உப்பு போட்டு வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நான் போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் கூட நல்லா வதக்கணும். ஸோ வதக்கி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்றது அப் கம்மிங்கில் அப்படியே பார்த்துட்டே வாங்க, ஓகேங்களா?
நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா சிக்கனை போடணும். ஸோ சிக்கனை போட்டுட்டு அந்த மசாலாலேயே நல்லா சிக்கனை ட்ரை ஆகிட்டே இருக்கணும். ஸோ சிக்கனில் நம்ம தண்ணி நிறைய ஊற்ற போகிறதில்ல. ஸோ சிக்கனில் கொஞ்சம் தண்ணி விட இந்த ஸ்டேஜில். அப்போ நீங்கள் அந்த மசாலா கூட சிக்கனை நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். நல்லா பரட்டி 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 பண்ணினே இருக்கும்போது அது நல்லா ஒரு ரோஸ்ட் ஆன மாதிரி இருக்கும் சிக்கன். உங்களுக்கு தெரியும், இந்த கன்சென்ட் வந்துடும். அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை நம்ம அதில் யூஸ் பண்ண போகிறோம். மசாலா இப்போ அதில் போட்டுடலாம் வாங்க. ஸோ மசாலாவை நான் அதில் கொட்டிட்டேன். ஓகேவா? மசாலா கொட்டிட்டு அதுக்கு மசாலா நம்ம வந்து ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் உங்கள் வீட்டையே தூக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். நீங்கள் அதை செய்யும் போதே உங்களுக்கு வாய் ஊறும். எப்போ நம்ம அந்த செட்டிநாடு சிக்கனை வச்சு சாப்பிட போகிறோன்னு நினைப்போம். சும்மா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குங்க இந்த கண்டிப்பாக இந்த சிக்கன் நீங்கள் சாப்பிடும்போது. எங்கள் அப்பாலாம் சாப்பிட்டு அந்த ரிவ்யூ அப்படி தான் எனக்கு கொடுத்தாரு. யாரும்மா செஞ்சது, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்குன்னு சொன்னார். நான் செஞ்சேன்னா என் தம்பி செஞ்சாலும் ஒரு டவுட் வந்துச்சு அப்பாவுக்கு. அப்புறம் நான் தான் செஞ்சேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு சொன்னாங்க. ஸோ என் தம்பியும் சாப்பிட்டு சொன்னால் ரொம்ப டேஸ்ட் சூப்பர் அப்படின்னா. ஸோ இந்த சிக்கன் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் மனசுலையும் இங்கே இடம் பிடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் கஸ்தூரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி ஐட்டமும் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ஸோ எல்லாத்துக்கும் மஸ்ட். எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு செட்டிநாடு கிரேவி இது. செம்ம ஸ்மெல்லுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து கேட்டாங்க, என்ன அவ்வளோ வாசனையாக இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு இந்த சமையல் இருக்கும். கண்டிப்பாக நல்லா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ண பண்ண கலர் சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த கலருக்கு இப்போ இருக்கிற கலர் பார்த்தீங்களா, நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா இறக்கும் போது கருவேப்பிலை கொத்தமல்லி சும்மா தூக்கலாக போட்டு பெரட்டி வச்சிங்கன்னா உங்களோட செட்டிநாடு சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு, அடிச்சிக்கவே முடியாது. உங்கள் வீட்டில் எல்லாருமே எக்ஸ்ட்ரா சாப்பாடு கேட்பாங்க அன்றைக்கி. ஸோ எக்ஸ்ட்ரா சாப்பாடு வெடித்து வச்சுக்கோங்க. ரசம் வைங்க சூப்பராக கூட. அந்த ரசத்துக்கும் இந்த செட்டிநாடு கிரேவிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறாங்க, டெம்ட் ஆகுதுன்னு நீங்களே இது பார்க்கும்போது டெம்ட் ஆகி சாப்பிட தூண்டுற அளவுக்கு இருக்கும் இந்த சிக்கன் கஸ்தூரி. இது உங்களுக்காக. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐக்கான் வச்சுருங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாடா, பாய்.